சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும், வெளியான புதிய கருத்து கணிப்பு, இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். முதலமைச்சர், அதாவது அடுத்த முதலமைச்சர் யார்? திமுகவே மீண்டும் ஆட்சிக்கு வருமா, இல்லை அதை திமுகவை விழித்துவிட்டு அதிமுக இல்லை தவெக ஆட்சிக்கு பிடிக்குமா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் முன்னிலையில் இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு இப்போ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அனல் பறக்கும் தேர்தலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விதமான திருப்பங்களும் திருப்பு முனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பக்கம் மக்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. குறிப்பாக இந்த தடவை அதிமுகவிற்கு நிறைய விதமான, அதாவது குறிப்பாக ஒரு நூறில் பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதத்துக்கு மேல் அதிமுகவுக்கு ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்ன? திமுக அரசின் சட்ட ஒழுங்கும் மற்றும் பார்த்தீங்கன்னா அலட்சியமும் தான் இதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர்களுடைய சர்ச்சையான பேச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமைச்சருடைய ஊழல் பட்டியல்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நினைத்து கொண்டு மக்களுடைய ஆதரவெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக பக்கம் திரும்பியிருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. ஆனால் நிறைய விதமான பெரும்பான்மையான இடங்களில் அதிமுக கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக பக்கம் அதிமுக திரும்பியிருக்கிறது. ஏன்னா அதிமுகவிலையும் பார்த்தீங்கன்னா உட்கட்சி பூசல் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கூட்டணியை வலுப்படுத்தி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எப்படியாவது திமுகவை வீழ்த்திவிட வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி நினைத்து கொண்டிருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அப்போது திமுக பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக திமுக கதை முடிந்து விட்டதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அது கிடையாது, சரிங்களா? திமுக எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் முன்னிலையில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான உழைப்பையும் இதுவையும் போட்டாங்கன்னா வந்து அதிமுக வந்து இந்த தேர்தலை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ விஜய் வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா விஜய் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவாக இருப்பதாக வந்து அரசியல் விமர்சனங்கள், அரசியல் வட்டாரங்கள் மற்றும் கருத்து கணிப்பு மூலியமாக வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இதையெல்லாம் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா யாருக்கு இந்த ஆண்டு உங்களுடைய ஆதரவு இருக்கும் அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆதரவு அளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது போல் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.